சிவமங்கலம். நம் திட்டமிடலும் பேரியற்கையின் thittam. அதாவது நம் thittam அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பேரியற்கையின் திட்டம்னு ஒண்ணு இருக்கு. ஆமா, இப்ப இங்க நடப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு இயற்கையினுடைய பெரும் thittam செயல்பாட்டுல இருக்கு. இதுதான் உண்மை. இந்த இயற்கையினுடைய பெரும் திட்டத்துல நாமெல்லாம் ஒரு மீச்சிறு அங்கமா இருக்கும், யாரும் இருக்கும். அது திட்டமிடல் அப்படின்றதெல்லாம் எவ்வளவு தூரம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனி மனித திட்டமிடல் அப்படின்றதெல்லாம் சும்மா. ஆனா அந்த தனி மனித திட்டமிடல்ங்கிறதெல்லாம் பெரும் திட்டத்திற்குள்ளாரையும் வந்திருக்கு. என்ன சொல்ல போனா, பெரும் திட்டத்துல இருந்துதான் தனி மனித திட்டமிடல்கள் அங்கு இயற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ ஒட்டு மொத்தமாவே பெரும் திட்டமா தான் இருக்குன்னு சொல்றேன், இயற்கையினுடைய பெரும் thittam. இப்ப நம்ம இங்க என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனிதன் பார்த்தீங்கன்னா அந்த திட்டமிடல், திட்டமிட்டது நடக்கல, எதிர்பார்த்தது நடக்கல, இவன் கருதுனது நடக்கல, இவங்கிட்ட சொன்னவங்க சொன்னபடி நடந்துக்கல, இப்படியெல்லாம் நிறைய இருக்கு சர்ச்சைகள். அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. வாழ்வியல் ஞானங்கிறது எதையுமே ஏற்றுக்கொள்வதா இருக்கு, அவ்வளோ. எதையுமே ஏத்துக்கிறதா இருக்கு. நீ திட்டமிடுறதா இருந்தாலும் திட்டமிட்டுக்க, அது மாத்தி நடந்தாலும் ஏத்துக்க. இதனால உனக்குள்ள ஒரு மனமுறிவு ஏற்பட்டு மனசூடடைந்து மனச்சமநிலை இழந்து இதெல்லாம் தேவையில்லை. ஆனா இதுக்குள்ளார ஒரு பெரும் ஞானம் ஒண்ணு இருக்கு, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எதையும் ஏற்றுக்கொள்ளும் சுபாவம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நான் இப்போ ஒரு திட்டத்தை திட்டமிடுறேன், அல்லது நம்மளோட திட்டமிட்டபடி இந்த சகம் சகாதிகள் சகம் சார்புடையவர்கள் நடக்கல வரல போகலன்றதெல்லாம் வேற. அது ஏத்துக்கிறதுங்கிறது ஏன் ஞானம். ஏற்றுதான் தீரணுங்கிறது தான் தவம். ஏற்றுதான் தீர வேண்டும், ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
அப்படியெல்லாம் தனிப்பட்ட முறையில ஒருவர் ஒருவரை கட்டுப்படுத்தி விட முடியாது, ஒருவர் ஒருவரை செலுத்தி விட முடியாது. தனி மனம், தனி குணம், தனி சொல், தனி சிந்தை, தனி தனி தனி, எல்லாம் தனித்தனியா வைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் பரிபூர்ண அங்கீகாரத்தின் பெயரால வந்திருக்கு. ஆமா, அதனால நம்ம திட்டமிட்டபடி நடக்கல, வரல, போகல. திட்டமிடுறதுங்கிறது கூட அங்க உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா பெருந்திட்டத்திற்கு எதிரானதா தான் இருக்குன்னு சொல்லு. ஆமா, உனக்கு தெரியும், இன்றைய கடமைகள் தெரியும், இன்றைய செயல்பாடுகள் தெரியும், அவ்வளவுதான். அது வேறு. மற்றபடி இந்த சகத்தோட நம்ம நேரடியாக தொடர்பு கொள்ளும் பொழுது, இந்த சகத்தோடு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது, இந்த சகத்து அந்த காரியர்கள் அதோடு பந்தப்படும் பொழுது நம்ம சில விஷயங்கள்ல உள்வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஆம் செல்வங்கள், இப்ப இந்த காத்து இருக்கிறது, அங்க எதிரா ஒருத்தர் செயல்பட்டுட்டாரு அப்படின்னா கடிந்து கொள்வது அல்லது மனசூடு அடைகிறதுங்கிறதெல்லாம் என்னன்னு கேட்டா 100% அஞ்ஞானம். ஆமா, அதை நிகழ்கின்ற வரைக்கும் இப்படி செய் அப்படி செய், இன்னும் அதற்கு தேவையான யுக்திகளை சொல்வதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது, கடமை இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனா அவ்விதத்துல நடக்குமா அதெல்லாம் தெரியாது. எவ்விதம் நடந்திருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அடுத்தது செய்ய வேண்டியது, அடுத்தது சிந்திக்க வேண்டிய கட்டாயத்துலதான் நம்ம இருக்கிறோம். அவ்வளவுதான். ஆமா, பெருசா அழுத்திக்கிட்டு இருக்க கூடாது, நம்மையும் நம்ம அழுத்திக்கிட்டு இருக்க கூடாது, சகம் சகம் சார்புடையவர்களையும் அழுத்திக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு காத்திருக்க முடியல, இவன் சொன்னபடி அவர்கள் நடக்கல அப்படின்னா எதிர்மறையா பேசுறது, வர்றது, போறது, இப்படியெல்லாம் அங்க நிறைய குளறுபடிகள் இருக்கிறது. என் செல்வங்களை, நம்ம அதிலெல்லாம் அகப்பட்டு கொள்ளக்கூடாது. ஆமா, அப்படியே இலகுவா பயணிக்கணும், பஞ்சு பொதியா நம்ம மனதை வைத்து பயணிக்கணும். ஆமா, ஏன்னா எல்லாமே வேறு ஒரு திட்டத்தின் பெயரால தான் நடக்குது. ஏன் இந்த மனிதனால ஒரு குறித்ததை குறித்தபடி முடிக்க முடியல? எல்லாருமே ஒரு புள்ளியை நோக்கி தானே பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவர்கள் திட்டமிட்டதை அடைஞ்சிட்டாங்கன்னு நினைச்சுக்காது. அவரவர் திட்டமிட்டதை அடைந்தவர்கள் வெகு குறைவு தான் சொல்றேன். அவர்கள் தொடங்கும் போது அவர்கள் கருதினது ஒன்னா இருக்கும், அவர்கள் அடைந்தது வேற இருக்கும். அந்த அடைந்ததை கொண்டாடி அந்த அடைந்ததை அணிகலனா பூட்டி அதன் பெயரால அவர்கள் நிலை நின்று இருப்பாங்க. அப்படிதான் இங்க சாதனையாளர்களை பார்த்திருப்பீங்களே தவிர அவர் கருதி குறித்து அங்கு சென்றாருங்கிறதெல்லாம் மிக மிக சொற்பமா தான் இருக்கும்னு சொல்றேன். ஆமா, நம்ம மனசை இலகுவா வச்சுக்கணும். இங்க எதுவும் நடக்கும்.
நடக்கிற வரைக்கும் தடுக்கிற உரிமையும் எனக்கு கிடையாது, நடந்துட்டா அதை விளக்குற உரிமையும் எனக்கு கிடையாது. அவ்வளவுதான். என் விருப்பத்தின் கண் அப்படின்னு நான் அதுலேயே பிடிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா 100% மனநோய் தான் வாய்க்கும்னு சொல்லுவேன். இது ஒரு எதேச்சையான உலகம், இது ஒரு இயற்கை போக்கு. இப்ப இதெல்லாம் இப்போ நம்ம ஒருவர் அழைத்து வந்தார், நாம் ஒருவரை அழைத்து வந்தோம், இப்படிதான் இந்த உலகம் ஓடிக்கிட்டு இருக்கே தவிர, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் பெற்றேன், நான் தான் வளர்த்தேன், நான் தான் பார்த்துக்கிட்டேன், வந்துக்கிட்டேன், போய்கிட்டேன், அவங்க எனக்கு அதற்குரிய பிரதி உபகாரம் செய்யல, விசுவாசமா இல்லை, அவங்க எதிர்மறையா செயல்படுறாங்க, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்றேன். அதது வாழ்வை அதது வாழ வந்திருக்கிறது, அதனுடைய வினையை அதது கழிக்க வந்திருக்கு, இவ்வளவுதான். அதை ஒன்று எடுத்து வந்தது, அது ஒன்று எடுத்து வந்தது. இப்படி இந்த வரலாற்றின் கண், இந்த பெரும் செயலின் கண் இந்த மனித சமூகங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவ்வளவுதான். எல்லாமே ஒரு அளவோட வச்சுக்கணும்னு சொல்றேன். சும்மா ஆழ்ந்து போய்க்கிறது வந்துடுறது இதெல்லாம் 100% நம்மளுடைய மனச்சமநிலையை கெடுப்பதா இருக்கு. பெரும் திட்டம்ன்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஏமாற்று வேலைன்னு சொல்றேன். அங்க பெருசா ஒரு குறிக்கோள், என்ன குறிக்கோள்? உனக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு, அந்த குறிக்கோள் வேற. வாழும் காலத்துல நீ அடைய வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்கு, அதை நீ அடையணும். பெரும் தன்னிறைவு அடையணும், ஒரு குறைந்தபட்ச அடங்கலை நிம்மதியை அடையணும். எந்த களத்தில் சென்றாலும் இயல்பு அன்பு இன்ப ஆனந்தத்தை விட்டுடாத பயணிக்க கற்று இருக்கணும். ரெண்டாவது, இது ஜனனம் மரணம். ஆமா, இதெல்லாம் ஒரு இயற்கையினுடைய நிகழ்வுகள். இதை அடிப்படையில எந்த பதட்டமும் இல்லாம, எந்த நிலை குலைதலும் இல்லாம ஏற்றுக்கொள்கின்ற சுபாவத்தை வளர்த்துக்கிறது. இந்த உண்மையை முதல்ல உணர்றது. ஏத்துக்கிறோம் ஏத்துக்கலன்றதெல்லாம் அடுத்தது. இந்த உண்மையை உணர்ந்துகிறது, இதுதான் நிஜம், இதுதான் இந்த நிலைப்பாடு. ஏன்னா இன்னைக்கு எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, இது எப்படியோ ஒரு ஒரு பெரிய ஒரு சாதனை கூடாரம், இது ஒரு பெரிய கொள்கலன், இதெல்லாம் வாழ்வாங்கு வாழ வந்திருக்கிறவங்க வாழ்ந்துகிட்டு இருக்க உலகம் மாதிரி தான் தெரியுது. இப்படியே தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கன்னு சொல்றேன். மண்ணை பற்றி, இந்த பொருள்களை பற்றி, அலங்கார அணிகலன் குப்பைகளை கருதி இதுவா வாழ்வு, அப்படி வாழ்ந்து மனதை சந்தை கடை ஆக்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. உன்னுடைய இயல்பு இன்பம் இயல்பில் இருக்கிறது. இயல்பா நீ இருக்கிறதுல தான் இருக்கு. எந்த செயற்கையும் உனக்குள்ள விட்டுக்காம பார்த்துக்கிறது. இதெல்லாம் நம்ம கடைபிடித்து தான் ஆகணும்னு சொல்றோம். இல்லாட்டி ஒவ்வொருத்தரும் நம்மளோட மனதை புண்படுத்துவாங்க.
நம்மளை சுற்றி நம்மளோட பந்தப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் நம்மளை வந்து துன்பப்படுத்துவாங்க, நேரடியாகவும் மறைமுகமாகவும். ஏன்னா நம்ம நிலைப்பாட்டுல நம்ம சொல்றத, நம்ம புத்தி சொல்றத மனசு கேட்காது, மனசு சொல்றத இந்திரியாதிகள் கேட்காது. இதெல்லாமே அதது அததுவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உன் லட்சணமே இப்படி இருக்கு. நீ இன்னொரு உயிரை நான் வந்து கட்டுப்படுத்துறேன், நான் சொன்னதை செய்யல, நான் எதிர்பார்த்தேன் ஏமாத்திருச்சு, நான் செஞ்சேன் அதை என்னை மறந்துருச்சு, இதெல்லாம் கோமாளிகளினுடைய கோமாளிகள் தான் அவ்வாறுலாம் கருதுவாங்கன்னு சொல்றேன். நீங்கள் அவ்வாறு இல்லைன்னு சொல்றேன். நீங்க உங்களுக்குள் ஒரு சர்வ சுதந்திரன். அதே போல அவரவர் அவரவருக்குள் ஒரு சர்வ சுதந்திரன், அவரவர் அத்திற்குள் அவரவர் நாயகன். அவ்வளவுதான். அந்த நாயக மாயையை அவங்கவுங்க கடைபிடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சும்மா பெருசா அழுத்திக்கிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லி முட்டாளாயிரும் நம்ம. இதற்கு எல்லாமே எதிர்விளைவு உண்டு, எதிர்வினை உண்டு. இங்க இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய சகோதரங்கள். இந்த நெடும் பயணத்தை எத்தனை கோடி ஜீவன்கள் வந்துட்டு போயிடுச்சுன்னு எத்தனை கோடி வந்திருக்கு. இங்க வந்திருக்கிறது எல்லாமே உன்னுடைய நேரடி பந்தப்பட்டதுன்னு சொல்றேன். அதை நீ உணர்ந்தா என்ன, உணராட்டி என்ன, ஆனா நிஜம் அதுதான் சொல்றேன். அந்த உணர்தலில் ஒரு ஞானம் இருக்கிறது, ஒரு மெய் அன்பு இருக்கிறது, ஒரு மெய் ஆனந்தம் இருக்கிறது, ஒரு மெய் அடங்கல் இருக்கிறது. மறந்து விடாதீங்க செல்வங்கள். பெருசா திட்டமிடாதீங்க. திட்டமிட்டாலும் மாற்றி நடந்துட்டு அதை ஏத்துக்கிறதுக்கு உங்களை தயார்படுத்திக்கிங்க, அவ்வளவுதான். அடுத்தது அடுத்தது நீ இதற்காக உன் இயக்கத்தை நிறுத்திடக்கூடாது. முயன்று கொண்டே இரு, செயல்பட்டு கொண்டே இரு. மூச்சிருக்கும் வரை முயற்சி இறுதி மூச்சும் இறுதி முயற்சி இறுதி மூச்சும் இறுதி முயற்சிக்கே. ஆம் செல்வங்கள். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, திட்டமிடுங்கள், எல்லாம் அளவுதான். thittam உடைக்கப்படுதா இன்முகத்தோட ஏத்துக்குங்க. thittam நடக்குதா அதையும் இன்முகத்தோட ஏத்துக்குங்க. எதிர்பார்த்தது அங்க விளையலையா அதையும் இன்முகத்தோட ஏத்துக்குங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா இன்முகம். இங்க என்ன வேணாலும் நடக்கும். ஆமா, ஏன்னா நீ நிம்மதியா இருக்கணும். இல்லாட்டி உன்னுடைய இந்த காரண காரியம் இல்லாமல் இந்த மனம் ஒவ்வொரு விஷயாதிகளிலும் ஒவ்வொரு அந்த சம்பவக்காரர்களிடத்திலையும் புகுந்துக்கும், அந்த காரியர்களிடத்திலையும் புகுந்துக்கும். அங்க வந்து அவர் அவ்வாறு பார்த்தார், இவ்வாறு பார்த்தார், நான் எதிர்பார்த்தேன், ஏமாற்றப்பட்டுட்டேன், நான் செய்தேன், அவர் செய்யல, கூறி இருந்தார் வர்றேன்னு சொன்னார் வரல, போறேன்னு சொன்னார் போகல, இதெல்லாமே நம்மளுடைய மனப்பிதற்றல்கள் என் செல்வங்கள். அதெல்லாம் பெருசா முக்கியத்துவம் தராது. இங்க யார் தடுத்தாலும் நடக்க வேண்டியது நடந்துதான் தீரும்.
நடக்க வேண்டியதை நீ நிறுத்தவும் முடியாது. உன்னுடைய அந்த அளவு என்னன்னு தெரிஞ்சுக்க, உன் கதாபாத்திரத்தினுடைய எல்லை என்னன்னு தெரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்கிட்டு பயணி. வர்றேன்னு சொல்றாங்களா ஏத்துக்க, வரலையா ஆமா அதற்கான காரணம் சொல்றாங்களா ஏத்துக்குங்க. ஏன்னா என் குருநாதன் சொல்லுவான், குமரா இது சாதாரண இந்த சகத்தினுடைய பஜனை, இது இந்த உண்மைக்கு பின்னாடி ஒரு பேருண்மை இருக்குன்னு உனக்கு புரியலையா? அவன் வரலன்னா கிடையாது, அந்த பிரபஞ்சம் அவனை அழைத்து வரவில்லை என்றா அவனன்றி ஒரு அணுவும் அசையாதெனில் சர்வமும் சிவமயம் எல்லாம் அவன் வசம் எனில் இவன் எப்படிடா இவன்கிட்ட இருப்பான்? அந்த பிரபஞ்சத்தினுடைய பேர் இயக்கத்திலிருந்து ஒரு அணுவை கூட அசைச்சிட முடியாத அளவுக்கு இருக்கு. ஒவ்வொரு அணுவையும் தனிப்பட்ட முறையில கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் ஒரு தனிப்பெரும் தலைவனுடைய மேடை. அங்கு தனி முகம் வைத்தான், தனி குணம் வைத்தான், தனி சொல் வைத்தான், தனி செயல் வைத்தான். குமரா, இங்கு கோடி கோடி வரிக்குதிரைகள் செய்தேன். ஒரு வரிக்குதிரையின் கோடுகள் இன்னொரு வரிக்குதிரையின் கோடுகளைப் போல் நான் அமைத்ததில்லை. ஒரு மனிதனுடைய முகம் இன்னொரு மனிதனோடு 100% பொருந்துமாறு நான் படைத்ததில்லை. ஒரு குணம் இன்னொரு குணத்தோடு நான் பொருந்த விடுவதில்லை. இது படைப்பினுடைய ஜாலம் இல்லை, வந்திருப்பது அவன்தான். அதனாலதான் ஒவ்வொரு படைப்புகளிலும் தன் தனிச்சிறப்பை வைத்திருக்கிறான். ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் தனி இயக்கத்தை வைத்திருக்கிறான். இந்த தனித்தனி இயக்கங்களை அங்கு ஒரு பெரும் தலைவன் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறான். அது இயற்கை என சொல்லப்படுகிறது சிலவற்றால், சிலரால். இறைவன் என சொல்லப்படுகிறது இன்னும் சிலரால். என்னன்னே தெரியாம ஓடுகிறது சிலது. இவ்வளவுதான் இங்க இதுல நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியது இல்லைன்னு சொல்றேன். எதையுமே ஆழமா எடுத்துக்க கூடாது. ஏன்னா அந்த பெருசா நம்ம திட்டமிடுறாங்க வர்றாங்க, எல்லாமே திட்டமிட்டு தானே செயல்பட்டு இருக்காங்க. இது எல்லாமே கூத்து, மேடை கூத்து. பெருந்திட்டம் வரும்போது இந்த திட்டம்லாம் உடைஞ்சிரும். பெருந்திட்டத்துல இல்லைன்னா இதெல்லாம் தூசு கூட நடக்காது. அதனால திட்டமிடலை நீ யூகிக்காத. அங்க பேரிறைவன் சித்தத்தை அவன்பால் வைத்து இந்த களத்துல இருந்து இருந்து அறிந்துக்குங்க. அறிஞன்னா அறிந்து வைத்திருப்பவன் அறிஞர் இல்லை, தனக்கு எதுவுமே தெரியாது என்னை அறிந்து நான் இங்கிருந்து அணு அணுவான விஷயங்களை அறிந்து கொள்ள வந்திருப்பவன். என்னுடைய கணப்பணி களப்பணியா இருக்கிறது. கணம் கணம் அணு அணுவாக நான் நிறைந்திருக்கிறேன். ஆழ்ந்து நோக்குகிறேன், அகன்று நோக்குகிறேன், நுண்ணியமாய் நோக்குகிறேன். நேர்மறையை ஏற்றுக்கொள்கிறேன், எதிர்மறையை விலக்கி வைக்கிறேன். எந்த இடத்துல என் மனச்சமநிலை நான் குலையாது இருக்கிறேன். ஆம் செல்வங்கள், பெருசா திட்டமிட்டு அவர்கள் ஒத்துழைக்கல, இவர்கள் ஒத்துழைக்கல, அது நான் அப்படி நினைச்சேன் இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுங்கிறதெல்லாம் பெருந்திட்டத்திற்கு ஒத்து வராதுன்னு சொல்றேன். இதெல்லாம் நேரடியா அஞ்ஞானம்னு சொல்றேன். இறை எதையும் செய்ய நீ ஏற்றுக்கணும், அவ்வளவுதான். அதனாலதான் அந்த களத்துக்கு பேரு கர்வபங்க பீடம். இந்த களத்துக்கு பேர் வந்து கர்வபங்க பீடம். எந்த பெரிய பெரிய அங்க அண்டரண்டமா இருந்தாலும் சரி தூக்கி குப்பையில் எறியப்படும்.
அவன் உன்னை முட்டாள் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா முட்டாள் ஆக்கிடுவான், அவ்வளவுதான். அதனாலதான் அந்த கர்வத்தை நம்ம மண்டைக்கு ஏத்திக்க கூடாது. அப்படியெல்லாம் வீழ்ந்து ஒளிந்து போன கோடி கோடி பேர்னு சொல்றேன். இந்த தசமுகாசுர ராவணேஸ்வரன் அவருக்கு வந்து சாமகானம் பாடுறதுல அதிசிறந்தவர், அவருக்கு மிஞ்சி யாருமே இல்லை. கையிலே அசைத்த நபர் நான், நொடித்தான் மலை உத்தமன், அவனை அசைச்சு பார்த்துட்டேன்ற ஆணவம், கையில சந்திரகாசம் இருக்குங்கிற மிகப்பெரிய ஆணவம், இதெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம அகத்திய மாமுனி அவரிடத்துல அந்த வீணையில சாமகானம் இசைக்கிறதுல ரெண்டு பேர்த்திற்கும் போட்டி. அகத்தியர் அவரிடத்திலே வீணையை கொடுத்து ஆசீர்வாதம் பெறுகிறார். ஏன்னா அவன் கலையில் சிறந்தவன், அதுல எந்த மாறுதலும் கிடையாது. சிவ பக்தனில் சிறந்தவன், அதுல எந்த மாறுதலும் கிடையாது. கையில் சிவத்தின் சந்திரகாசம் தாங்கி இருப்பவன், அதுல எந்த மாறுதலும் கிடையாது. மகாபதிவுரை மண்டோதரி அம்மையாரனுடைய சத்பதி, அதுல எந்த மாறுதலும் கிடையாது. அவரிடமே ஆசீர்வாதம் பெற்று அங்கு அந்த கர்வத்தினால் ராவணன் வீழ்த்தப்படுகிறான். அந்த ராவணன் அன்று அகத்தியனுக்கு சொன்னதான், அங்கு நீங்கள் வாழும் பிரதேசங்களை நாங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் தருவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனான். இறுதி வரைக்கும் ராவணன் இங்கு அகத்தியர் சாம்ராஜ்யத்திற்குள் புகவே இல்லை. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே, எந்த கர்வமும் பங்கம் செய்யப்படும். அது thittam கர்வத்துல கொண்டு போய் விட்டுடும். ஏதோ நீ உன்னை அறிவி சிறந்தவன் அப்படின்ற அங்க கொண்டு போய் விட்டுடும். அதெல்லாம் வேணாம். நீ நிதானமா இருங்க, மத்தியமமா இருங்க, அடங்கியே இருங்க, இயை வேற்றுக்குங்க, இயற்கடன் ஆற்றுங்க, அன்புற்றிருங்க, இன்புற்றிருங்க, தற்செயலற்று சிவன் செயலென ஓம்பி இருக்கும் சோம்பனா இருங்க. இந்த பயணத்துக்குள்ள போங்க, களத்துல நடக்கிறத பாருங்க. உங்கள் செயல் என்னன்னு உங்களுக்கு புரியும், உங்கள் கடமை என்னன்னு புரியும். அதை முழுசா செய்யுங்க. அதுக்குள்ளார ஆழ்ந்து போயிடாதீங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதுன்னு சொன்னது என்னன்னா, நீ செய்த கடமைக்கே பலன் கிட்டாம போயிரும். ஏன்னா அது என்ன thittam வச்சிருக்குன்னு தெரியாது. அவரவர் செய்த கடமைக்கு அவரவருக்கு உண்டானது கொடுத்திருந்தா இங்கு எங்கும் சமநிலை இல்லை என்பது இல்லை. அப்ப அதுக்கு பின்னாடி வேற என்னமோ இருக்கு. ஆம் செல்வங்கள், அதனால எளிமையா இருங்க, எந்த நேரமும் விழிப்புணர்வோடு இருங்க, எந்த கடமையும் செய்ய தயாரா இருங்க. அதற்காக அந்த பலனுக்காக போராடிக்கிட்டு இருக்காதீங்க. இங்க ஒன்றுமே இல்லைன்னு சொல்றேன். இங்க ஒரு கணக்கூத்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம கணக்கூலிகள், தினக்கூலிகள் இல்லை. கணம் கணம் நாம் விடுவிக்கப்படுகிறோம். இந்த கணத்தில் இங்க என்ன காட்டப்படுகிறது, இதுதான் காட்சி. இந்த கணத்தில் என் கடமை என்ன, இதுதான் என் கடமை. இதெல்லாம் அது தீர்மானித்திருக்கிறது. எது தீர்மானித்திருக்கிறது? பேர் இயற்கை தீர்மானித்திருக்கிறது. அதை உளமாற செய்வோம், ஈடுபாடோடு செய்வோம், அர்ப்பணித்து செய்வோம், நம்ம அங்கு இருந்து செய்வோம். இதை நம்ம சுபாவம் ஆக்கிக்குவோம். ஆம் செல்வங்கள், அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, அங்க திட்டத்தின் பேரால உங்களுடைய உள்ளத்தை, உள்ளத்தினுடைய உத்வேகத்தை அழுந்த செய்து கொள்ளாதீர்கள். இந்த சகஜத்துல சக சார்புடையவர்கள் ஒத்துழைக்கல, வரல, போகல அப்படின்னா உங்க மனசுக்குள்ளார பெருசா கொண்டுட்டு போகாதீங்க. நீயே உனக்கு உதவ மாட்ட, உன் பேச்ச நீயே கேட்க மாட்ட. இதுதான் உன்னுடைய நிஜம். என்னைக்கு கேட்டிருக்கு? புத்தி சொன்னதை மனசு கேட்டிருக்கா? மனசு சொன்னதுக்கு உன்னோட இந்திரியாதிகள் உடலாதிகள் கேட்டிருக்கா? எல்லாத்தையும் தாண்டி அங்க தனியா வேற கட்டுப்பாட்டுல ஆசைன்னு ஒரு பெரிய பிசாசு ஒண்ணு இருக்கு. அது யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா? அதுக்கு நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. இந்த பற்றுக்கு நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, இந்த இச்சைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அது அங்க பொறி வச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆசை அளவு அவஸ்தையை தந்துகிட்டு இருக்கு, பற்றளவு பதட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு, இச்சை அளவு இம்சையை கொடுத்துக்கிட்டு இருக்கு, கொண்ட அளவு நீ உன்னை கொண்டாடிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இலகுவா இருங்க, எதையும் பெருசா எடுத்துட்டு போகாதீங்க, எதையும் பெருசு படுத்தாதீங்க. இப்படி செயல் முரண்கள் வந்துருச்சு, நம்ம எதிர்பார்த்தது அங்க திட்டமிட்டபடி நடக்கல அப்படின்னா எதுவாக இருந்தாலுமே ஏற்றுக்கொள்கின்ற சுபாவத்தை வளர்த்துக்குங்க. ஒரு நெல்மணி விதைக்கிறார் ஒரு விவசாயி, வரல, என்ன பண்றது? அதற்காக மண்ணிடம் மன்றாட முடியுமா? இது மாதிரி கோடி முறை கொடுத்த மண் அது, கோடி நெல்மணிகளை தந்த மண் இது. இன்னைக்கு ஏதோ இப்படிதான். அப்ப இந்த திட்டத்திற்கு பின்னாடி எல்லாம் வேற ஒரு thittam இருக்கு, அது எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருக்கிறது. இதை நாம் உணர்ந்து பயணிப்பவர்களா இருப்போம் என் செல்வங்கள், சத்தியம் சொல்கிறேன். அதனால திட்டமிடல் எல்லாம் பெருசா அழுந்த வேணாம். அது கனத்திட்டமா இருக்கட்டும், இக்கணத்து திட்டமா இருக்கட்டும், அதுவும் நம்ம அதுல அதன் பெயரால் அது செயலை செம்மைப்படுத்துவதற்காக இருக்கலாமே தவிர அதற்காக அதிலே ஆழ்ந்து போயிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளார ஆணவம் வந்துடும், கர்வம் வந்துடும். அதன் பெயரால் இந்த சகம் சகம் சார்புடையவர்கள் பால் நமக்கு ஒரு மன வருத்தம் வந்துடும். எந்த இடத்திலும் நம்மளுடைய இனிமையிலிருந்து, குளிர்வு நிலையிலிருந்து, இலகுவான நிலையிலிருந்து விலகாது பயணிக்கிறதை விட மகா பெரிய ஞானம் ஒன்று இல்லை. இந்த அறிந்து அடங்குறதை தவிர ஒரு பெரிய மகா ஞானம் இல்லை. ஒரு நிம்மதியை தவிர நமக்கு இங்க ஒரு பெரிய ஞானம் ஒன்று இல்லை என்று சொல்வாங்க. சிவம்.